தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க கே எஸ் அகாடமி அரசு தேர்வுகளுக்கான பயிற்சி மையம் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. கம்மவார் சங்க கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி மையத்தை கம்மவார் சங்கத் தலைவர் விநாயகா மாரிசாமி தலைமை வகித்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி மையம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை செயல்படும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று, குரூப் இரண்டு, குரூப் நான்கு விஏஓ, டிஎன்யூஎஸ்ஆர்பி, எஸ்ஐ, போலீஸ் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இவை தவிர ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனி ஆசிரியர்களால் பயிற்சி அளிக்கப்படுகிறது. முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்படுவதோடு நூற்றுக்கும் மேற்பட்ட தேர்வுகள் நடத்தப்படுகிறது. விழாவில் கம்மவார் சங்க செயலாளர் கதர் பி ராமசுப்பு, பொருளாளர் புருஷோத்தமன் ராஜா, துணைத் தலைவர்கள் செந்தில்குமார், மனோஜ்குமார், முன்னாள் துணைத் தலைவர் பட்டுராஜன், துணைச் செயலாளர்கள் ஜெனரேஷ், சந்திரசேகர், கம்மவார் மகாஜன சங்கம் மண்டல தலைவர் செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.